இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கிண்டியில் அரசு மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய விக்னேஷின் தாயார் பிரேமா அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
பையன் எந்த மாதிரியான வேதனையில இருந்தாருமா? நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறத பார்த்து அவர் என்ன மனநிலையில இருந்தார்?
என் பையன் வந்து என் மேல பாசம் சார், சொல்ல தெரியாதவன். சண்டை போட்டா கூட வீட்டுக்கு வந்துடுவான். அந்த மாதிரி கேரக்டர் அவன். அவனும் ஹார்ட் பேஷண்ட்டு 6 கூடாஞ்சேரியில வேலைக்கு போனான், அங்கேயே விழுந்துட்டான். எஸ்ஆர்எம்ல அட்மிட் பண்ணாங்க. அவங்க கேட்டது ஒரே பதில், போயிட்டு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு லெட்ரு சீல் அடித்து வாங்கிட்டு வந்து கொடுன்னாங்க. ராஜீவ்காந்திக்கு திரி திரி திரின்னு என் பையன் சின்ன பையன் அவனும் திரிஞ்சாங்க. அதெல்லாம் நான் தர முடியாது போட்டு அப்படின்னு கண்டிஷனாக சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே, சின்ன பையன் தானே, நீங்களே அவனை மட்டம் தட்டுனதால் தானே இன்னைக்கு என் பிள்ளைக்கு இந்த நிலைமை. நீங்கள் ஊக்கம் கொடுத்துருந்தா அப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, கல்வி செய்கிறேன், வேலை வாய்ப்பு தரேன், எதில் தரீங்க? வாய் வழியாவா? செயல் இல்லைல்ல. என்ன செயல் வழியாக கற்றுருக்கீங்க? எனக்கு 3 பசங்க இருக்காங்க, என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க.
இப்போ நீங்க எடுத்த ஸ்கேன், எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அந்த டாக்டர் இது வரைக்கும் உங்ககிட்ட ஒரு முறையாவது சொல்லியிருக்காரா?
ஒரு முறை கூட அவரு உனக்கு இந்த பிரச்சனை சொன்னதே இல்லை. எனக்கு 5வது ஸ்டேஜ் கேன்சருன்னு இப்போ புரளியை கலப்பி விட்றாங்களே, யார் வேலை அது? அதை சொல்லுங்க. எனக்கு அதே பாலாஜி வாயில இருந்தா எனக்கு அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல்லேருந்து உனக்கு செகண்ட் ஸ்டேஜுமா, சீக்கிரம் குணப்படுத்திடலாம், பயப்படாத. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் 12 போடுவாங்க, நாங்கள் உங்களுக்கு 4 போட்டு உன்னை நான் குணப்படுத்துகிறேன். என்கிட்ட பணம் இல்லை, நான் வெளியே வந்துட்டேன். நான் பணம் வச்சிருந்தா நான் தூளை பார்த்துருப்பேன் அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல். அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை, அதனால நான் பணம். 12 அவர் சொல்கிறாரு என்ன 1.5 மாதம் அட்மிட்ல இன்னொரு கீமோ உனக்கு வேணாமா அப்படின்ட்டு போறாரு. என்னை பார்க்காமல இன்னொரு கீமோ உனக்கு வேணாம். அதான் நான் சொல்கிறேன், பக்கத்து வீட்டில் என்னக்கா சொல்லிட்டு போறாரு இவரு, உனக்கு தாமா கீமோ வேணாம். ஏக்கா நான் அவருக்கு விரோதியாக்கா, என்னை ஒரு வழியாக ஆக்கிட்டாரு. அப்புறம் என்னத்துக்கு அண்ணாலே ஏன் மூஞ்ச பார்க்க அவனுக்கே ரக்கமா இருக்குதுன்னு சொன்னேன்.
அவர் பார்க்கவே மாட்டார். நாங்கள் அம்மா மூஞ்சியே பார்க்கவே மாட்டார்.
எங்க என் மூஞ்ச பார்க்கவே மாட்டாங்க அந்த ஆளு.
பாலாஜி டாக்டர் எங்கள் அம்மா மூஞ்சியே பார்க்கவே மாட்டார். ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் அம்மா மூஞ்சியை பார்க்கவே மாட்டார். ஒரு ஒரு நாளும் அனுபவிச்சிருக்கார். நானும் பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா மூஞ்ச. அவர் வந்து பார்க்கறது அவர் மூலியமாக தான் பார்ப்பாரு.
நான் உண்மையிலே
எங்கள் அம்மா பார்த்தனா கம்முன்னு ஓரம் போயிடுவார்.
அரசாங்கத்துக்கோ இல்ல பொதுமக்கள் கிட்டயோ நீங்க என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்லா
ஃபஸ்ட்டு அந்த டாக்டரை மாற்றணும். அந்த டாக்டரை மாற்றணும். நீ
அந்த டாக்டர் மாத்துறாங்க மாத்தலை, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணட்டும், இருக்கிற மக்களாவது நல்லா அவ்வளோதான் சார்.
ஃபஸ்ட்டு பொதுமக்களுக்கு நல்லா இருக்கணும்.
என்ன மாதிரி ஒரு பாத்ரூம் போகக்கூட ஒரு துணி மாற்றுறதுக்கு நான் என் ஆம்பளை பையனை வச்சு தான் நான் மாற்றினேன்.
மிச்சம் யாரும் வந்து செத்து போகக்கூடாதுல்ல. அந்த லங்ஸுக்கோசம் எவனும் வந்து செத்து போகக்கூடாது.
அதுதான் இந்த வாட்டி என் பெரிய பையனுக்கு
எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு கிடையாது. நாங்கள் 3 பேருமே பசங்க.
மனசு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு அவனுக்கு. விக்கி அம்மாவுக்கு மாற்ற முடிப்பா, மூச்சு வாங்கப்பா.
எங்கள் அண்ணன் விக்கி, விக்னேஷ் தான் பார்த்தாப்புல.
நான் கழட்டுற நீ மீதி மாட்டி விட்டுப்பான்னு. என் பையனுக்கு அண்ணியில சோறு கூட சாப்பிடு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
மேம்.
ஆனால் அவன் எவ்வளோ கஷ்டப்பட வந்தேன், நான் பக்கத்து வீட்டுல இருந்து கூப்பிட்டு இருப்பேன்.
நீங்க பேசுறது ஒண்ணு கூட நாங்க கட் பண்ணல, அப்படியே லைவ்ல போச்சு.
அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க. என்னை வந்து வேணாம், பசங்க இருக்கு, பசங்களுக்கு இருந்து எதனா பண்ணுவாங்க, இந்த ஆட்சி அப்படி அப்படின்னாங்க.
ஒரே நிமிஷம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.